எங்க அப்பான்னா எனக்கு உயிர். அடி பெண்ணே, ஒரு முறை நீ சிரித்தால் என்
Hi friends, Jas surprise டெலிவரிலேருந்து நாம் இப்போ வெல்லாவெளி என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஒரு கேர்ள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட அப்பா நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கொடுக்கும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்சா சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிக்கிலதா சுத்த விட்டுட்டாலே.
ஓகே, தனுஸ்ரீ என்ன நீங்களா? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? ஆ, எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு? நாங்கள் ஜஸ்ட் சர்ப்ரைஸ் டெலியிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம்? அப்போ எங்கே இருக்காரு? வெளிநாட்டுலையா? வெளிநாட்டுலேருந்து வரலையே உங்களுக்கு? உங்களோட ஊரில் இருந்து அமர்ந்துருக்கு. யாரா இருக்கு? அது ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. யாரா இருக்கும் கண்டுபிடிங்களேன் பாப்போம். சரி, அடுத்த கிஃப்டை பிரித்து பாருங்க. உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன இருக்கும் உள்ள? கப்பு இருக்கு. கப்பில் யார ஃபோட்டோ இருக்கு? என்ன பார்க்காம சொல்றீங்க? பாருங்களேன். உங்களோட ஃபோட்டோ தானே? அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? ஏன் அப்பாவை மட்டும் சொல்றீங்க? அப்பாவோட விருப்பம். உங்களுக்கு ஒரு கேர்ள் தான் செய்திருக்காங்க. யாரா இருக்கும்? சரி, உங்களுக்கு சாக்லேட் வந்திருக்கு, வாங்கிடுங்க. பிடிக்குமா சாக்லேட்? சாப்பிட்ற நீங்களா? சாப்பிட்ற நீங்க என்ன? இப்போ இப்போ யாருன்னு சரியா சொல்லலையே. உங்களுக்கு பெரிய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. எதிர்பார்க்காத கிஃப்ட் எல்லாம் யாருன்னு சொன்னா தான் தந்தாக்க சந்தோஷப்படுவாங்க.
அப்பா அனுப்ப இல்லை.
ஒரு கேர்ள் தான் கொடுக்க சொல்லியிருக்கா, ஒரு பொம்பளை ஒரு ஆள். யாரா இருக்கும்? சரி, உங்களுக்கு டெடி ஒன்று வந்திருக்கு, வாங்கிடுங்க.
உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற கலர்ல டெடி வந்திருக்கு.
அப்பா மட்டும்தான் சொல்கிறீங்க, அப்பா தரல உங்களுக்கு. ஃப்ரேம் ஒன்று வந்துருக்கு, பிரித்து பாப்போமா? சரி, பிரித்து பாருங்க. சரி, இதுக்கு யார் ஃபோட்டோ இருக்குமான்னு நினைக்கிறீங்க? உங்களோட தான்? உங்களோட மட்டுமா? சரி, பிரிங்க பாப்போம்.
எனக்கு எல்லாமே எங்க அப்பா தான்.
பாருங்க யாரை ஃபோட்டோ வந்துருக்குன்னு. எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்குண்ணே. அப்போ யார் செய்திருப்பாங்க? ஒரு ஆள் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன ஒரு பெருமதியான கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, நாங்கள் தாரோம். யாரா இருக்குங்க? ஒரு ஆளை கடைசியாக சொல்லுங்க. அப்போ யார் செய்திருப்பாங்க? அடுத்த கிஃப்டை பாப்போமா?
சைக்கிள் வந்துருக்கு, பிடிச்சிருக்கா கலர்லாம்? யார்கிட்ட கேட்ட நீங்கள் சைக்கிள் வேணுமெண்டு? அப்பாட்ட தானா? அப்போ அப்பா என்ன செய்திருக்காரு? சந்தோஷமா இருக்கீங்களா சைக்கிள் வந்தாலே? ஆ, அவங்களோட பர்த்டேக்கு உங்களுக்கு எல்லா கிஃப்ட்டும் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொன்னது உங்களோட அப்பா அம்மா சேர்ந்து தான்.
அப்பா அம்மா.
அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர்பார்த்துனீங்களா இப்படி தருவாங்கண்டு? எதிர்பார்க்கலனே. ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ரெண்டு பேருங்க ஸ்பெஷலா? சொல்ல வார்த்தை இல்லைன்னே. சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா?
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.
ஏ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
மாமதுர அண்ணக்கொடி மாமதினி அண்ணரெடி மருத மெச்சும் அண்ணக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி.
Pot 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 pot.